ஒன்றும் தெரியாது என்று நினைப்பவனுக்கு கொஞ்சமாவது அறிவு உண்டு. ஆனால் எல்லாம் தெரியும் என்று நினைப்பவன் முழு மூடன். உண்மையான உறவுகள் யார்? பசியில் நமக்கு உணவு கொடுத்தவர்களையும், கஷ்டத்தில் நமக்கு உதவி செய்தவர்களையும், துன்பத்தில் நம்மை ஆறுதல் படுத்தினவர்களையும், வியாதியில் நம்மை விசாரித்தவர்களையும் ஒரு நாளும் மறவாதிருங்கள். அவர்கள்தான் நம் உண்மையான சொந்தங்கள், நண்பர்கள். அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையின் மிகச்சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலை உயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. உங்கள் முயற்சியை தாண்டி ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் அது இறைவன் விருப்பம் என்று ஏற்றுக் கொள்ளுங்கள். சில நேரங்களில் சில முடிவுகள் நம் புதிய வாழ்வின் தொடக்கமாக இருக்கலாம். உச்சகட்ட கோபம் வரும்போது அதன் பாதிப்பை உணர்ந்து சாந்தமடைந்தால் உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றும் இல்லை. தவறுகளையும் மனிதர்களையும் மன்னியுங்கள். வாழும் நாட்களில் மகிழ்ச்சி எனும் தங்க சிறகுகள் முளைக்கட்டும். தேவையில்லாத மூன்று செயல்கள். கடந்து போனதை நினைத்து இடிந்து போவது. அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து துவண்டு போவது. அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து நம் நிம்மதியை இழப்பது. மகிழ்ச்சிக்கான ஐந்து வழிகள். கவலை கொள்ளாதீர்கள். யாரையும் வெறுக்காதீர்கள். முடிந்தவற்றை மற்றவருக்கு கொடுங்கள். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். எளிமையாக வாழுங்கள். வாழ்வில் உயர சில வழிமுறைகள். எதிலும் குற்றம் கண்டுபிடித்துக் கொண்டே இருக்காதீர்கள். பிறர் எதிரில் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பிறர் நிறைய பேச அமைதியாக கேளுங்கள். மற்றவர்களின் செய்கைகளை பாராட்டுங்கள். நீங்கள் தவறு செய்திருந்தால் பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். வாக்குவாதம் ஏற்படும் பொழுது நைசாக நழுவி விடுங்கள். உங்கள் மனதில் உள்ள மொத்தத்தையும் கொட்டி விடாதீர்கள். பிறரை பற்றி விமர்சிக்கும் முன்னர் நாம் அவர் இடத்தில் இருந்திருந்தால் சரியாக நடந்து கொண்டிருப்போமா என்று யோசித்து பாருங்கள். அதன் பின்னர் உங்கள் மனம் சொல்லும் பிறரை பற்றி விமர்சிக்க உமக்கு தகுதி இருக்கிறதா என்று.